கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத் ஆட்சி மன்ற குழு செயலாளர் பொறுப்பிலிருந்து அதிமுகவை சேர்ந்த சிறுபான்மையினர் நலப்பிரிவு இணை செயலாளர் அப்துல் ஜாஃபர் நீக்கப்பட்டிருக்காரு. இவரு 2 நாள் முன்னாடி அதிமுக மேடையில இஸ்லாமியர்களை குறித்து, கோவையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை குறித்து ஒரு சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா பேசியிருந்தாரு. எப்படி இந்த இஸ்லாமியர்கள் தேர்தல் காலகட்டங்கள்ல ஓட்டு போடுறாங்க, எப்படி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதிமுகவை நம்ப வச்சு கழுத்தறுத்தாங்க அப்படின்ற சில முக்கியமான விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாவே அந்த பொது மேடையில பேசியிருந்தாரு. இஸ்லாமியர்கள் எப்படி தேர்தல் காலகட்டங்கள்ல ஓட்டு போடுவாங்க அப்படின்றத ரொம்ப வெளிப்படையா பொது மேடையில இவர் பேசினதுனால இதை பார்த்து காண்டான இஸ்லாமியர்கள் இவரை ஜமாத் பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, SDPI கட்சியை சேர்ந்த ஒருத்தர் இவர்கிட்ட போன் பண்ணி ஒரு சில விவகாரமான மேட்டர்லாம் பேசியிருக்காரு. ஆனா அதுக்கெல்லாம் திரு அப்துல் ஜாஃபர் அவர்கள் பிடி கொடுக்கவே இல்லை, பிடி கொடுத்து பேசவே இல்லை. எனக்கு முதல்ல கட்சி தான், எனக்கு முதல்ல அதிமுக தான், அதுக்கப்புறமா தான் இந்த ஜமாத் எல்லாம். ஜமாத்துக்கு ஒரு சில காரணங்களுக்காக வந்தேன். ஜமாத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா என்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணி கொடுத்தேன். நான் சொன்னதெல்லாம் பண்ணேன், ஆனா ஜமாத் அவங்க சொன்னதெல்லாம் பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டு சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காரு. அந்த ஆடியோவானது சின்ன சின்ன டியூரேஷன்ல பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு. அந்த ஒட்டுமொத்த ஆடியோவும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நாம இந்த விவகாரம் குறித்து தான் தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாரும் ஃபுல்லா பாருங்க. முக்கியமா ஹிந்துக்கள் கட்டாயம் இந்த வீடியோவை பார்த்தே ஆகணும். இஸ்லாமியர்கள் எப்படி தேர்தல் காலகட்டங்களில் ஓட்டு போடுறாங்க, இந்த இஸ்லாமியர்கள் எப்படி ஒன்னா இருந்து இந்துக்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய கட்சிகளை தோக்கடிக்கிறாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். சிறுபான்மை இனம்னு சொல்லிக்கிட்டு இவங்க பண்ணக்கூடிய அட்டகாசங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இஸ்லாமியர்கள் அவங்களுடைய மதம் சார்ந்து எப்படிலாம் யோசிக்கிறாங்க தெரியுமா? அந்த சமுதாய மக்கள் எப்படிலாம் ஒற்றுமையா இருக்காங்க தெரியுமா? இந்துக்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய கட்சிகளை இவங்க எப்படி ஏமாத்துறாங்க தெரியுமா? இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சிங்கிள் டிஜிட் ஓட் பேங்க் சிந்தாம சதறாம அப்படியே நமக்கு வரணும்னு இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல்வாதிகள் இவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும், இவங்களுக்கு தேவையான எல்லா சலுகைகளையும் வாரி வழங்குறாங்க. அந்த ஆடியோவை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன். அதுல அவங்க என்னென்னலாம் பேசுறாங்க, அவங்களுடைய கான்வர்சேஷன் எப்படி இருக்கு அப்படின்றத தயவு செய்து கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு கேளுங்க.
தம்பி
ஹலோ அண்ணா சொல்லுங்க.
நீ என்ன வார்த்தை சொன்ன, நான் என்ன பேசுனேன்னு சொன்ன நீ?
நீங்க சொல்றது கரெக்டு. நீங்க வந்து உங்க கருத்தா இருங்க.
இது வெயிட் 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 வெயிட், இங்க பாரு தம்பி, இங்க பாருப்பா தம்பி, தம்பி இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, இங்க பாரு, இருப்பா, நான் தான் ஃபோன் பண்ண உனக்கு இல்லையா?
உங்க கருத்துல வந்து நீங்க எப்படி கொண்டு வரீங்க தெரியுங்களா? சொல்ல எல்லாமே ஒரே கருத்து தான். நீங்க வந்து சொல்லுங்க. ஆமா சொல்லுங்க.
நான் முதல்ல பேசுறேன், அப்புறம் நீ பேசு.
சரி நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
நான் வந்து சொன்னது 100க்கு 100 உண்மை.
சரி
முஸ்லீம்கள் ஓட்டு போடல, பிஜேபி கூட்டணியில் இருந்தப்பவும் போடல, பிஜேபி கூட்டணி இல்லாதப்பவும் போடலன்னு சொன்னேன்.
சரி சரி
உனக்கு ஒரு சின்ன கணக்கு சொல்றேன் கேட்டுக்கோ.
சரி
நான் வந்து நிறைய எங்கிட்ட புள்ளி விவரம் இருக்குது, இருந்தாலும் உனக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோ. 2021 வேலுமணி நின்னாரு.
சரி சரிங்க.
வேலுமணிக்கு எத்தனை ஓட்டு விழுந்துச்சு தெரியுமா உங்க வார்டுல, கரும்புக்கடை வார்டுல?
சரிங்க.
தெரியுமா?
சரி, சொல்லுங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க.
தம்பி தெரியுமான்னு கேட்டு தெரியும்னு சொல்லி இல்லை இல்லை தெரியாது.
தெரியாது தெரியாது, சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க சார், சொல்லுங்க.
1600 ஓட்டு.
சரிங்கண்ணா.
அதே நேரத்தில் டிஎம்கேக்கு 10,000 சில்லற ஓட்டு.
சரிங்கண்ணா.
2024ல 2021 நம்ம பிஜேபி கூட இருந்தோம், ஏடிஎம்கே.
சரி சரிங்கண்ணா.
1600 ஓட்டு விழுந்துச்சு.
சரிங்க.
2024ல பிஜேபி கூட இல்லை, ஏடிஎம்கேவும் உங்க எஸ்டிபியும் ரெண்டும் சேர்ந்து நின்னோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்போ எஸ்டிபி நான் எங்கிட்ட வேலுமணிகிட்ட நான் சொன்னதை சொல்லி இதை நீ ரெக்கார்ட் பண்ணி உங்க சகோதரர்களுக்கெல்லாம் போட்டு விடு, அதுக்கு தான் சொல்றேன் நான். நீ எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவீன்னு எனக்கு தெரியும், சொல்றேன்.
சரிங்கண்ணா. சரி சொல்லுங்கண்ணா.
வேலுமணி எங்கிட்ட கேட்டப்போ நான் சொன்னேன், எஸ்டிபிக்கு 3000 ஓட்டு இருக்குது, கரும்பு கடையில் 3000 ஓட்டு இருக்குது, நமக்கு வந்து ஒரு 3000 ஓட்டு விழுகும், 6000 ஓட்டு விழுகும்னு சொன்னேன்.
சரிங்க. சரிங்கண்ணா. சரிங்க.
ஆனால் எவ்வளோ ஓட்டு வந்துச்சு தெரியுமா 2024 எம்பி தேர்தலில் தெரியுமா?
சரிங்க. சரிங்கண்ணா. தெரியாது, சொல்லுங்க, அது நீங்களே சொல்லுங்க, தெரியாது எனக்கு.
ஓகே, தெரியாது. ஓகே, அதான் சொல்றேன், 1200 ஓட்டு விழுந்துச்சு.
சரிங்கண்ணா.
அப்போ மற்ற ஓட்டெல்லாம் எங்கே போச்சு? அதுதான் என் கேள்வி.
சரிங்கண்ணா.
நான் வந்து அதிமுக, அப்புறம் தான் ஜமாத்து இல்லையா?
சரிங்கண்ணா.
ஆரம்பத்தில் நான் அதிமுக, அதுல இருந்து மேலே வந்தேன்.
சரி
அப்புறம் ஜமாத்து சில காரணங்களுக்காக ஜமாத்துக்கு வந்து சேர்ந்தேன். அதுக்கு நான் என்ன காரணத்துக்கு சேர்ந்தேனோ அதுக்கான வேலைகள்லாம் நான் செஞ்சேன் ஜமாத்துக்கு. அதை நான் எடுத்து சொல்லி பெருமை சேரிக்க நான் விரும்பல மற்றவங்க மாதிரி.
சரி சரி
நான் என்ன ஜமாத்துக்கு செஞ்சேங்கிறது இந்த அதில் பலன் பெற்றவங்க தெரியும், அது அடுத்து அல்லா அறிவான், தெரிஞ்சுதா?
சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்க.
அதனால நான் சொன்ன ஸ்டாண்டு கரெக்டு.
சரிங்க. சரிங்க.
நாங்கள் அதிமுக 2021க்கு அப்புறமேலு எல்லாரும் சொன்னாங்க, பிஜேபி விட்டு வெளியே வந்தால் முஸ்லீம் ஓட்டு போடுவாங்க.
சரி சரி.
வேலுமணி அதில் முன்னாடியே நின்று அப்படி வேலுமணிகிட்ட போய் நம்ம ஜமாத்காரங்க முஸ்லீம்கள் போய் சொன்னாங்க, நீங்கள் பிஜேபி விட்டு வெளியே வாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோன்னு சொன்னாங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
அதை நம்பி அவர் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னார். எடப்பாடி கிட்ட போய் சண்டை போட்டார்.
சரிங்க.
அவரு, CV Shanmugam, நிறைய ஆட்கள் வெளியே வரணும் ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, பிஜேபியோடு இருந்தங்காட்டிக்கு நமக்கு ஓட்டு போடலன்னு சொன்னாங்க.
சரிங்க. சரிங்க.
வெளியே வந்தாங்க.
சரிங்க.
இப்போ அவர் சொன்னார், சிறுபான்மை மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி வெளியே வந்தார்.
சரி
ஆனால் 24 ரிசல்ட்டு 21 விட ரொம்ப மோசமா இருக்குது.
சரி. சரி.
அப்போ எங்க கட்சியுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது.
சரிங்க.
இந்த தமிழ்நாட்டில் இது வரைக்கும் 1965ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் ஜெயிச்சதில்லை.
சரி.
ஆகவே நம்ம கூட்டணி போடணும்.
சரிங்க.
திமுக கூட கூட்டணி போட முடியாது.
சரிங்க.
ஆகவே நீங்க பிஜேபி கூட கூட்டணி போடுங்க, கட்சிக்கு ஒரு வலுவாகும், ஸ்ட்ரென்த் ஆகும்.
சரிங்க. சரி.
உண்மையே சொன்னேன் நான், தப்பு சொல்ல. நான் வந்து ஒரு கட்சிக்காரன்னா உண்மையை தான் சொன்னேன்.
சரிங்க. சரி.
முஸ்லீம்கள் நமக்கு ஓட்டு போடல, எல்லாம் திமுக தான் போட்டாங்க.
சரிங்க.
4 வருஷம் ஆச்சு.
ஆ.
இதே உங்க எஸ்டிபி உடைய இவர் நெல்லை முபாரக் கூட மெட்ராஸ்ல வந்து துணை காஜா இஃப்தார்ல கலந்துக்கிட்டு பேசினார்.
சரி.
சரிங்க.
ஸ்டாலின் அது இருந்தாரு, பேசினார். நான் என்ன சொல்றேன், 4 வருஷத்துல முஸ்லிம்கள் ஓட்டு வச்சு தான் 2021 ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனார்.
சரி. சரி. சரிங்க.
9% ஓட்டுல 7% ஓட்டு தான் முஸ்லீமுக்கு டிஎம்கேல, 2% மற்ற கட்சிக்கு, இன்க்ளூடிங் ஏடிஎம்கே.
சரி. சரி. சரிங்க. ம்.
ஆட்சிக்கு வந்தார். இந்த 4 வருஷத்துல சமுதாயத்துக்கு என்ன செஞ்சாரு?
சரிங்க.
ஏன் நம்ம சமுதாய மக்கள் அதை பத்தி கேட்கல? எந்த அமைப்புமே ஏன் கேட்கல?
சரிங்க. சரி. சரி.
3.5% இல்ல உள்ள இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க.
சரிங்க.
ஜெயலலிதா இருந்தப்போ அந்த அம்மா கமிஷன் போட்டாங்க. அடுத்தது கலைஞர் வந்தாங்க, இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க.
சரி. சரி.
அதுல எத்தனை பேர் வேலை வாய்ப்புல பயன்படுறாங்க, படிக்கிறதுல பயன்படுறாங்க தெரியுமா?
சரி.
ஏன் அதை அதிகப்படுத்தி கொடுங்கன்னு எல்லாரும் நாங்க எடப்பாடி கிட்ட கேட்டோம்.
சரி. சரி.
எடப்பாடி இதே வந்து இந்த நம்ம சங்கம மன்றத்துக்கு வந்திருந்தப்போ கேட்டோம், 7% கொடுங்கன்னு கேட்டோம்.
சரிங்க.
இனாயத்துல்லா 10% கொடுங்கன்னு கேட்டாரு. ஆட்சிக்கு வந்து அதை உயர்த்தி கொடுக்குறேன்னு எங்ககிட்ட ஜமாத்துக்கிட்ட சொன்னார்.
சரிங்க.
ஓகே, ஆகவே இது வந்து முஸ்லிம்கள் ஓட்டை வாங்கிட்டு திமுக ஏமாத்திட்டு இருக்குது.
சரிங்க. சரி. சரிங்க.
எங்களுடைய என்னை போல இருக்கக்கூடிய அண்ணா திமுக காரங்களுடைய ஆதங்கம், நாம் கூட்டணி அமைக்கணும், திமுக தோற்கடிக்கணும்.
சரி.
எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் எந்த கட்சி தேர்தல்னாலும் ஜெயிக்கணுங்கிறது அவங்க நோக்கம்.
சரி. சரிங்க.
இப்ப இன்னும் ஒன்றும் இல்லை, இன்னொன்னு உங்ககிட்ட சொல்றேன், நீ மற்றவங்கள்ட்ட சொல்றதுக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்றேன்.
சொல்லுங்க. சொல்லுங்க.
2024 தேர்தலில் திமுகவும் பிஜேபி வாங்கின ஓட்டை சேர்த்துனா 21 இடங்கள்ல அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிருக்கும்.
சரிங்க. சரிங்க.
உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துக்கோ, திமுக 1.5 லட்சம் ஓட்டு ஜெயிச்சாங்க.
சரி.
அண்ணா திமுக 2.25 லட்சம் ஓட்டு வாங்கினா, அண்ணாமலை 4.25 லட்சம் ஓட்டு வாங்கினா, ரெண்டையும் கூட்டினா யார் ஜெயிப்பாங்க?
சரிங்க. சரி. ஆ.
இல்ல சொல்லு, யார் ஜெயிச்சிருப்பாங்க?
சரிங்க. ஏடிஎம்கே.
அண்ணாமலை ஜெயிச்சிருப்பான்.
அண்ணாமலை ஜெயிச்சு. ஆ.
21 இடங்கள் நாங்க ஜெயிச்சிருப்போம். இன்னைக்கு 3 பேர் கேபினெட் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க, 5 பேர் கேபினெட்ல ராஜாங்க ஸ்டேட் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க.
சரிங்க. சரி.
அந்த வாய்ப்பை எடப்பாடி இழந்துட்டார்.
சரி.
ஏன்னா பிஜேபி விட்டு வெளியே வந்தங்காட்டி. ஒரு தனி மனிதனா, ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய நிலைமை எப்படி சிந்திச்சிருப்பார்?
சரிங்க. சரிங்க. ஆனா சரிங்க.
ஆகவே இரு ஒரு நிமிஷம்.
நீங்க வந்து சரி.
அதனால இந்த தடவை 2024 தேர்தலில் என்னை போல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பேர் எடப்பாடிட்ட சொன்னதே மீண்டும் பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு சொன்னாங்க.
சரி.
இதுதான் நடந்தது.
சரிங்க.
இந்த கூட்டணி ஏன் வந்துச்சுன்னா கேளுப்பா, இந்த கூட்டணி ஏன் வந்துச்சுன்னா அந்த கூட்டத்தில் எங்கிட்ட கேட்டாங்க.
இல்லைங்க, அது வந்து நான் என்ன சொல்றேன் தெரியுங்களா? சரிங்க. சரிங்க.
அங்கே எனக்கு தெரிஞ்ச ரெண்டு முஸ்லீம்ஸ் இருந்தாங்க.
சரிங்க.
ஏங்க பிஜேபி? அதுக்கு நான் சொன்னேன் மீட்டிங்ல விளக்கம் சொல்றேன்னு நான் சொன்னேன். இதுல நான் சொன்னதுல ஏதாச்சும் பொய் தப்புன்னு சொன்னா சொல்லு, நான் திருத்திக்கிறேன்.
சரிங்க. இல்லை, நான் இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட ஒன்று ஒரு சின்ன விஷயம் இதை கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ ஐக்கிய ஜமாத்தில் பொறுப்பில் இருக்கீங்களா?
ஆமா இருக்கிறேன், சொல்லு. அதனால என்ன
அப்போ நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேங்கண்ணா.
சொல்லு.
நீங்கள் பேசுனது கட்சி சார்பாக பேசுனது தப்பே கிடையாது. அது உங்களுடைய கட்சிக்கு காட்டக்கூடிய விசுவாசம், விசுவாசி நீங்கள், சரிங்களா?
ஓகே சரி, ஓகே
நீங்கள் வந்து அம்மா ஜெயலலிதா அம்மையார் இருந்ததுலேருந்து விசுவாசியாக இருக்கிறீங்க, எனக்கே தெரியும்.
ஓகே. அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் காலத்துல இருந்து எம்ஜிஆர் காலத்துல.
விசுவாசியா இருக்கிறீங்க.
ஓகே,
நீங்க வந்து உங்களுடைய அடைமொழி தெரியும், எனக்கு பேர் தெரியும். நீங்க அண்ணா தொழிற்சங்கத்துல இருந்தவங்க, அதுவும் எனக்கு தெரியும். உங்க பூர்வீகம் எல்லாம் எனக்கு தெரியும். அதெல்லாம் வேறங்க.
பூர்வீகம் என்னப்பா தெரியும் உனக்கு?
நீங்க வந்து ஒரு ஒரு பூர்வீகம், நீங்க உங்க தங்கச்சி மேட்டுப்பாளையம்,
சரி, அது ஒரு பூர்வீகமா?
இதெல்லாம் அதுதான் பூர்வீகம் எனக்கு தெரிஞ்சது.
என் பூர்வீகம் உனக்கு தெரியாதுப்பா.
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, உங்களை எனக்கு தெரியும், என்ன உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது.
இல்ல இல்ல, என் பூர்வீகம் எல்லாம் இருப்பா. அதை சொல்லு, எனக்கு தெரியாது உன்னைய சொல்லு.
உங்களை எனக்கு தெரியும், உங்களை எனக்கு தெரியும்.
தம்பி தம்பி இங்க பாருப்பா, சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னு நல்லா கருத்துக்குங்க. நீங்க வந்து கட்சியினுடைய விசுவாசத்துல இல்ல, சரி, அதை நான் விட்டுருங்க, அதை நம்ம எடுத்துடுறேன்.
பூர்வீகம் தெரியும்னு சொல்லாத, பூர்வீகம் உனக்கு தெரியாது. ஓகே,
நான் என்ன சொல்ல வரேன், இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து இருங்க, நீங்க வந்து அண்ணா, நீங்க வந்து ஏடிஎம் கூடிய விசுவாசியா இருங்க, நான் வேணாம்னு சொல்லல.
இல்ல விடுறது சொல்லு,
அதுக்கு முன்னாடி நீங்க வந்து அந்த சப்ஜெக்டை சொல்றதுக்கு முன்னாடி ஐக்கிய ஜமாத்துல பொறுப்புல நீங்க ரிசைன் பண்ணிருக்கணும். நீங்க ரிசைன் பண்ணிட்டு ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க இருங்க, ஒரு நிமிஷம், நீங்க பேசுறது தப்பே இல்லை.
எதுக்குன்னு கரெக்டுப்பா, தப்பா இல்லப்பா. தம்பி தம்பி இருப்பா இருப்பா, இப்ப நீ இப்ப இருப்பாப்பா, இப்ப நீ சொன்ன இல்ல இருப்பா, இல்ல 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 கேட்டு நான் தான் சொல்றேன், நீ ரிசைன் பண்ணணும்னு இல்ல இல்ல, நீ ரிசைன் பண்ணுன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன?
இல்ல நீங்க பேசுனது தப்பே இல்லை. நீங்க கூட்டணி வைங்க. இல்ல நீங்க இருங்க, நீங்க என்ன பேச விடணும். நீங்க பேசுறதுக்கு நான் அமைதியா எல்லாமே கேட்டேன். நான் பேசுறது கொஞ்சம் நீங்க கேளுங்க.
நான் என்ன எது பொய்யா என்ன சொல்லிட்டேன்
காரணம் என்ன தெரியுங்களா? காரணம் அதுதான் நான் சொல்லிடுறேங்க. அடுத்தடுத்து நான் வரேங்க, என்னை பேச விடுங்க.
தம்பி? இல்லப்பா, இங்க பாருப்பா,
நீங்க நான் ரிசைன் பண்ண, நீங்க ரிசைன் இல்ல, எனக்கு கொஞ்சம் பேச விடுங்க. நீங்க என்ன பேச விட்டாதான் நான் பேச முடியும், இல்லை நான் மறந்துடுவேன்.
இல்ல இல்லப்பா, இல்ல இவரு ஒரு நிமிஷம் இரு. நீ வந்து என்னை ரிசைன் பண்றேன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
சரிங்க,
நான் என்ன அங்க போய் ஐக்கிய ஜமாத் பேர் சொல்லி மிஸ்யூஸ் பண்ணேன்னா?
அதை தான் சொல்ல வரேங்க, அதை சொல்ல வரேங்க. அப்படி இல்ல, உங்களை யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
இல்ல இல்ல இருப்பா, அங்க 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 இருக்கிற யாருக்கும் தெரியாது.
ஐக்கிய ஜமாத்துல இருக்கிறவரு
ஓகே, நான் சொல்றேன் கேளுப்பா, சொல்ற கேளுப்பா.
அப்படி அல்ல, சரி, அங்க இருக்கிறது தெரியாது, யாருக்கு தெரியாதுன்னா, உங்களை ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்குது.
சரிப்பா, நான்
சோசியல் மீடியா இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு நியூஸ் இருக்குது, இல்ல எல்லா பக்கமும் தெரிய வரும்.
அட எல்லாம் இருக்கட்டும், நான் என்ன சொல்றப்பா,
இப்ப நீங்க சார்ந்த ராம்நகர் பள்ளிவாசலுக்குள்ள நீங்க வந்து தொழு வரணும்னு சொன்னா நீங்க ஒரு கட்சி சம்பந்தப்பட்டவரை நீங்க உள்ள வர முடியாது.
எல்லா சோசியல் மீடியாவும் தம்பி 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 சொல்ற கேளுப்பா, இங்க பாரு, நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்க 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 எடப்பாடி வேந்தனுக்கு விசுவாசியாவோ இல்ல உங்க கட்சிக்கு விசுவாசியாவோ பள்ளிக்குள்ள வர முடியாது.
இங்க பாரு, இதெல்லாம் நீங்க எங்கிட்ட சொல்லாதீங்க. அந்த அந்த ராம்நகர் பள்ளியினுடைய வரலாறு அங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
அல்லாஹ்வுடைய அடியானா மட்டும்தான் அந்த பள்ளிக்குள்ள வர முடியும்.
இல்லப்பா இல்லப்பா, நீ உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா.
நீங்க அல்லாஹ்வுடைய அடியான், அல்லாஹ் உங்களுக்கு படைச்ச ஒரு அடியானாதான் நீங்க அந்த பள்ளிக்குள்ள வர முடியும்.
இங்க பாரு, சரிப்பா, ஓகே. இப்ப நான் சொன்னதுக்கான நான்
நீங்க எவ்வளவு பெரிய மினிஸ்டரா இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய இதா இருந்தாலும் நீங்க அந்த பள்ளிக்குள்ள நுழைய முடியாது.
தம்பி இங்க பாரு, இங்க பாரு தம்பி, இங்க பாரு, பள்ளிவாசலுக்குள்ள நுழைய முடியாதுன்னு சொல்லி ஒரு முஸ்லீம் சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது,
அல்லாஹ்வுடைய இது இருந்தாதான் நீங்க உள்ள நுழைய முடியும். இப்ப தெரியுது இல்லைங்களா? அதிகாரம் யாருக்கு இல்லைன்னு சொன்னீங்க.
யாருக்கு கிடையாது.
ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஓட்டு போட மாட்டாங்கிறது நீங்க ஏன் சொல்றீங்க?
அதனால அதனால
நீங்க உங்களுக்கு தெரியுமா ஓட்டு போட மாட்டாங்கன்னு?
அது போடலங்கிறதும் சொன்னேன்,
அந்த 1500 பேர் போட்டிருக்காங்கல்ல, நீங்க உங்களோட கருத்து அந்த 1600 பேர் போட்டிருக்காங்கல்ல, அப்ப அந்த 1600 பேருக்கு வலிக்காதா?
அதைத்தான் சொன்னேன் நானும் அங்க அதான் சொன்னேன். நானு அந்த 1600 பேர் எங்க கட்சிக்காரங்க தான்.
கட்சிக்காரனா இருந்தாலும் அவன் முஸ்லீம் தானேங்க.
அதான்ப்பா சொல்றேன்.
அப்ப அந்த கட்சிக்காரன் உள்ள இருக்கிறான்ல இன்னமும்.
அவங்க சரி தம்பி, தம்பி நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். நீ வந்து அதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான பேச்சு நீ பேசல. நான் வந்து எந்த இடத்துலயுமே இது வரைக்கும் சரி சொல்ற, இங்க பாரு,
சரிங்க, நீங்க என்னை பேச விடல.
என்ன பேச விடாமயே நீங்க ஒரு முடிவு சொல்லக்கூடாது.
நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். இன்னைக்கு வரைக்கும் நீ எதுக்கு நீ ரிசைன் பண்றேன்னு சொன்னதுக்கு பாரு, நீ ரிசைன் பண்றேன்னு சொன்னதுக்கு சொல்றேன் கேட்டுக்கோ.
நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, ஜமாத்துல நீங்க ஐக்கிய ஜமாத்
எந்த இடத்துலயும் போய் இன்னைக்கு வந்து கூட்டமைப்புல மற்ற இமாம்களுடைய அமைப்புகள்ல இவங்களெல்லாம் போய் அவங்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க.
சொல்லுங்க,
இது வரைக்கும் ஐக்கிய ஜமாத்துல ஒரு லெட்டர் கூட எந்த ஜமாத்துலயும் எந்த பள்ளிவாசலையும் எந்த வெளிப்படையாகவும் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கன்னு நாங்க கேட்டதும் இல்லை, நோட்டீஸ் கொடுத்ததும் இல்லை. இதுதான் உனக்கு பதில். பேச்சு தம்பி, நீ பேசுறதுக்கு
எந்த பள்ளிவாசல்லையும் ஓட்டு போடுங்க, டிஎம்கே ஓட்டு போடுங்கன்னு சொன்னது இல்லைங்க. சர்ச்சில் சொல்லுவாங்க,
இல்லப்பா, எல்லாம் அறிக்கை கொடுத்துருக்காங்கப்பா, எங்கிட்ட அறிக்கை இருக்குது, எங்கிட்ட அறிக்கை இருக்குதுப்பா.
சரிங்களா?
இதெல்லாம் சொல்லாத, நீ பொய் பேசக்கூடாது. எப்பவுமே கரெக்டா உண்மையை பேசணும். நீ அப்படியே பேசுன, அதுக்கான காரணங்களை எடுத்து சொன்ன, நீ கேட்ட வீடியோ உனக்கு அனுப்பிச்சேன். எந்த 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 இடத்துலயும்
இல்ல இன்னொன்னு, இஸ்லாமியர்களுக்கு எதுவும் செய்யல, இஸ்லாமியர்களுக்கு எதுவும் செய்யலன்னு சொல்றீங்களா, அதை நீங்க அழிச்சிடுங்க.
எதுப்பா நான் இல்லப்பா நான் இந்த
இன்னைக்கு முதல்வராக உட்கார்ந்து இருக்கிற ஸ்டாலின் ஊன்னு சொன்னா அவருக்கு கேபினெட் அமைச்சர்ல இருந்து எல்லா அமைச்சர் போஸ்டும் கிடைக்கும். ஆனா அத்தனை ரெய்டுகளுக்கும் பயப்படாம இன்னைக்கு ஒவ்வொரு திட்டங்களையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு கூடிய திட்டங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்குறாரு ஸ்டாலின்.
யாருக்கு யாருக்கு யாருக்குன்னு இல்ல தம்பி, ஒன்னு சொல்லுப்பா தம்பி. தம்பி இங்க பாருப்பா, ஒன்ன சொல்லு. இந்த 4 வருஷத்துல தம்பி இங்க பாருப்பா, மறுபடியும் கேக்குறேன், இந்த 4 வருஷத்துல இஸ்லாமிய சமூகத்துக்கு தனி நபர்களுக்கல்ல ஒன்னு சொல்லு, ஒன்னு சரி, ஓகே ஓகேப்பா, வச்சிருப்பா, நன்றி.
அதுவே மிகப்பெரிய வெற்றி. இஸ்லாமிய சமூகத்துக்கு அவர் இருக்கிறதே ஒரு பெரிய பாதுகாப்பு. அவர் எதுவுமே செய்ய வேண்டாங்க, அவர் எதுவுமே செய்ய வேண்டாம், இஸ்லாமுக்கு நாங்க எதுவுமே செய்யலைன்னு சொல்லிட்டுங்க.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும். அப்ப நீ எஸ்டிபி இல்ல, நீ எஸ்டிபி இல்ல, நீ எஸ்டிபி இல்ல, நீ ஒரு திமுக காரன் பேசுற.
ஆனா அவர் இருக்கிற வரைக்கும் இஸ்லாமுக்கு இங்க பாதுகாப்பு.
ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்.
இந்த வீடியோ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அப்துல் ஜாஃபர் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. நீ இதை ரெக்கார்ட் பண்ணு, இதை நீ ரெக்கார்ட் பண்ணி உன் ஆளுங்களுக்கெல்லாம் போட்டு காமி, நீ ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொன்னாரு பாருங்க. இந்த அரசியல்ல பழந்துன்னு கொட்டை போட்டவன்னா அப்படின்றத அவர் இந்த இடத்துல நிரூபிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு சில டேட்டாலாம் எடுத்து சொல்லியிருந்தாரு பாருங்க, அதெல்லாம் ஹைலைட். SDPI கட்சியை சேர்ந்த அந்த நிர்வாகி பேசியிருப்பார் இல்லையா, நீங்க அதிமுக காரரா பேசினதெல்லாம் தப்பு கிடையாது, ஆஸ் அ பொலிட்டீஷியனா நீங்க பேசினதெல்லாம் எதுவுமே தப்பு கிடையாது, ஆனா ஒரு முஸ்லீமா நீங்க பேசினது தப்பு, ஜமாத்துல பொறுப்புல இருக்கீங்க, அந்த பொறுப்புல இருந்துகிட்டு நீங்க பேசினது தப்பு, நீங்க இத மாதிரி பேசுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பொறுப்பை ரிசைன் பண்ணி பேசிருக்கணும்னு சொல்றான். நீங்க பொது மேடையில இஸ்லாமியர்களை குறித்து பேசியிருக்கீங்க, இப்போ சோசியல் மீடியா எல்லார் கையிலுமே இருக்கு, நீங்க பேசினதுனால, நீங்க இது மாதிரியான விஷயங்கள் மேடையில சொன்னதுனால இஸ்லாமியர்களுக்கு கெட்ட பேரு, நீங்க இஸ்லாமியர்களை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கீங்கன்னு காண்டா இருக்கான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்த அந்த SDPI கட்சியை சேர்ந்த நிர்வாகி பேசியிருப்பான் பாருங்க. பள்ளி வாசலுக்கு வரும்பொழுது எல்லாருமே அல்லாவின் அடிமைகளாகத்தான் வரணும், அவங்க எப்பேற்பட்ட மினிஸ்டரா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பதவிகள்ல அதிகாரத்துல இருந்தாலும் அவங்க பள்ளி வாசலுக்கு வரும்போது அல்லாவின் அடிமையா தான் வரணும்னு சொல்றாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதே மாதிரியான கருத்தை ஹிந்துக்கள் ஹிந்து கோவில்களுக்கு வரக்கூடியவங்களுக்கு சொன்னாங்கன்னா எப்படி இருக்கும்? அதை இங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படி ஏத்துப்பாங்க? அது எப்படி பார்ப்பாங்க? இவங்க பேசுனதெல்லாம் நீங்க கேட்டீங்க தானே? இப்ப நீங்களே சொல்லுங்க, இங்க யாரு மத வெறியோட இருக்கா? மத வெறியோட சுத்துறது இந்த SDPI கட்சியில இருக்கக்கூடியவர்கள் தான். ஆனா அவங்க பாஜகவினரை சொல்றாங்க, பாஜக இருக்கக்கூடியவர்கள்லாம் மத வெறியர்கள், RSSல இருக்கக்கூடியவர்கள்லாம் மத வெறியர்கள்னு. உண்மையாலேயே மத வெறியர்கள் யாருன்னா இவங்க தான், இவங்கள மாதிரியான நபர்கள் தான். திமுக செய்யக்கூடிய சில விஷயங்களை திரு அப்துல் ஜாஃபர் அவர்கள் சொல்லியிருப்பாரு. அந்த நேரத்துல அந்த SDPI சேர்ந்த நிர்வாகி எப்படிலாம் பொங்குனாரு பாத்தீங்களா? இங்க இருக்கக்கூடிய பள்ளி வாசல்கள்ல, இங்க இருக்கக்கூடிய ஜமாத்துகள்ல திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு யாரும் சொல்லவே இல்லை அப்படின்னுட்டு எவ்வளவு பச்சையா புழுகுறாங்க பாத்தீங்களா? கடந்த தேர்தல்கள்லயே நம்ம பார்த்திருக்கோம், அதிமுகவுக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது, பாஜகவுக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது, எல்லா இஸ்லாமியர்களும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணதை நாமளே பார்த்தோம். அது வீடியோவாவும் வந்திருக்கு. திரு அப்துல் ஜாஃபர் அவர்கள் சரியா சொல்லியிருப்பாரு, என்கிட்ட அறிக்கையே இருக்கு, எந்தெந்த ஜமாத்ல இருந்து திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு சொன்னாங்களோ அந்த அறிக்கை எல்லாமே என்கிட்ட இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமா SDPI கட்சி நிர்வாகி எப்படி பொங்குனாரு பாருங்க. அவர் எதுவுமே பண்ணலனாலும் பரவாயில்ல, தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதுவுமே இஸ்லாமியர்களுக்கு பண்ணலனாலும் பரவாயில்ல, அவர் இருக்கிறது இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்னார் பாருங்க. அப்போ அப்துல் ஜாஃபர் புடிச்சிட்டாரு, நீ ஒன்னும் SDPI கட்சியை சேர்ந்தவன் கிடையாது, நீ ஒரு திமுக கொத்தடிமையா தான் நீ பேசுற, SDPI சேர்ந்தவனா நீ பேசல, திமுகவின் கொத்தடிமையா பேசுறேன்னு சொன்னாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்க கூர்ந்து கவனிக்கணும். திமுகவுக்கு எதிராகத்தான் SDPI எலெக்ஷன்ல எல்லாம் நின்னாங்க, திமுகவுக்கு எதிராக தான் அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா பாருங்களேன், SDPIல இருக்கக்கூடியவர்கள் திமுகவை தான் நம்புறாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தான் பாதுகாவலரா நினைக்கிறாங்க. அப்படி நீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பாதுகாவலரா நினைக்கிறீங்கன்னா ஏங்க அதிமுக கூட கூட்டணி வச்சீங்க? அதுக்கு திமுக கூட கூட்டணி வச்சிருக்கலாமே, எதுக்கு அதிமுக கிட்ட வரணும்? பாஜக கூட நீங்க கூட்டணி வைக்கலாம்னா நாங்க எல்லாருமே உங்களுக்கு ஓட்டு போடணும்னு எதுக்கு நீங்க நம்ப வச்சு ஏமாத்தணும்? இந்துக்களே, இதுக்கப்புறமா நீங்க ஒற்றுமையா இல்லாம ஜாதி ஈதுன்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு நீங்க பிரிஞ்சு இருந்தீங்கன்னா உங்களால யாராலையும் காப்பாற்றவே முடியாது. தயவு செய்து இந்த ஜாதி கீதி இது எல்லாத்தையுமே தூக்கி போட்டு இந்துக்களா ஒன்றிணைந்து உங்களுடைய உரிமைக்காக போராடுங்க. உங்களால யாரு சப்போர்ட் பண்றாங்களோ, யாரு உங்களை இழிவுபடுத்தாம இருக்காங்களோ, யாரு உங்களெல்லாம் பாதுகாக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. எப்படி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஒரே நேர்கோட்டுல நின்று திமுகவுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அதே மாதிரி இந்துக்களாகிய நீங்களும் ஒன்றிணைந்து ஒரே நேர்கோட்டுல நின்று ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுங்க. இது மாதிரியான விஷயத்த அவங்க பேசினா தப்பு கிடையாது, ஆனா நாம பேசினா தப்பா? நாம இதுக்கப்புறமா இதை மாதிரியே இருப்போம், இதை மாதிரியே பேசுவோம், நாமளும் ஒன்றிணைந்து ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். சோ தயவு செய்து யோசிச்சு முடிவு பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.